Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். பஹல்காம் பிரச்சனைக்கு அப்புறமா என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்கோம். ஸோ இப்போ அந்த பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய பதிலடியை கொடுத்ததுக்கு அப்புறமா இந்தியாவில் இருக்கக்கூடிய துரோகிகள், ஸ்பை, அதாவது உளவு பார்த்து பாகிஸ்தானுக்கு தகவல் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை நம்ம இந்திய அரசு எடுத்துக்கிட்டு இருக்கு.
ம். ஆமா.
குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் போலீஸ் கூட ரெண்டு பேரை கைது பண்ணியிருந்தாங்க. இந்த வகையில நேத்து ஒருத்தங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஆமா.
மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உளவாளிகள் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆனா இப்போ நம்ம பேச போற ஒருத்தங்க ஒரு பப்ளிக் ஃபிகர், அதாவது பப்ளிக் ஃபிகர்னா அவங்க எதுவும் பெரிய சாதனைகள் எதுவும் படைச்சாங்களா அப்படிங்கிறது தெரியல.
<laughs> சோசியல் மீடியால இன்ஃப்ளூயன்சரா இருக்கவங்க.
சோசியல் மீடியால ஒரு இன்ஃபுளுசரா இருக்காங்க, ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க.
ஆமா.
ஸோ அவங்கள தான் போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. அவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ அவங்க யாரு அப்படிங்கிறத பத்தி முதல்ல துவாரகை செல்வன் விரிவா சொல்லுவார்.
ம். ஆமா. ஆ இப்ப இந்த விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, இதற்கு முன்னாடி முப்படைகளுடைய தளபதியா இருந்த பிபின் ராவத் இருக்கார்ல, சோ அவரும் இதை பத்தி நிறைய குறிப்பிட்டிருக்காரு.
ஆமா,
அதாவது two point five front war அப்படின்னு ஒரு இதை குறிப்பிட்டிருந்தார். அது என்னது அப்படின்னு கேட்டோம்னா, பாகிஸ்தான் கூடிய நம்ம வார் புரியும் போதோ, சீனா கூட வார் புரியும் போதோ, இங்க இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க கூடயே சேர்ந்து நம்ம சண்டை போட வேண்டியதா இருக்கு.
அதாவது என்ன சொல்லியிருக்காரு, பாகிஸ்தான் சீனா கூட நம்ம போர் புரிந்தாலும் இங்க இருக்கிறவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு.
ம். இங்க இருக்கக்கூடிய ஆமா.
ஸோ அவங்களையுமே நம்ம எதிர்க்கணும் அப்படிங்கிறத அதன் மூலமா சொல்ல வந்திருக்காரு.
ஆமா, ஆமா. அதுதான் வந்து two point five front war அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாரு.
ஓகே.
ஸோ அதனுடைய ஒரு கட்டமா தான் இப்போ நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஒரு முன்னெடுத்து போயிட்டு இருக்கு. ஸோ அதுல குறிப்பிட்டு சொல்ல போனா இந்த jyoti malhotra அப்படிங்கிறவங்க சாட்டர்டே வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம்
அதாவது சனிக்கிழமை அன்று வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம்
ஸோ இங்க இருக்கவங்களையும் களை எடுக்க ஆரம்பிச்சிருச்சு இந்தியன் கவர்மெண்ட். இந்த jyoti malhotra அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசர், கிட்டத்தட்ட one point three lakh followers வச்சிருக்கக்கூடிய ஒரு இன்ஃபுளுசர்.
ம் ம்
ஸோ ஒரு டிராவல் பிளாக், அந்த வேண்டர்லஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது சில நாடுகளுக்கு சில ஊர்களுக்கு பயணம் செஞ்சுட்டு அங்க இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு பிளாகா எடுத்து போடுறவங்க.
ஆமா.
ஸோ அவங்க தான் இவங்க.
ம்
இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஊர்கள் மட்டும் இல்லாம அங் அண்டை நாடான பாகிஸ்தான், பூட்டான், இந்தோனேசியா இந்த மாதிரி இடங்களுக்குமே டிராவல் பண்ணிட்டு விளாக் போடுறவங்க. ஸோ அப்படித்தான் இவங்க வந்து இரண்டு முறை வந்து பாகிஸ்தானுக்கு போயிருக்காங்க.
ம்
ஸோ இரண்டு முறை பாகிஸ்தானுக்கு போயிருக்கும் போதும் எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் பயணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, அனார்கலி பஜார், கதாஸ்ராஜ் டெம்பிள் அப்படிங்கிற மாதிரியான சில இடங்கள்லாம் பயணம் செய்து அவங்களுடைய விளாகை பதிவிட்டிருக்காங்க.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, துவாரகை செல்வன் அவர் வந்து குறிப்பிட்டிருந்தாரு, இவங்க வந்து இந்த அட்டாரி வாகா எல்லை வழியா தான் அங்க போயிருக்காங்க.
ஆமா.
ஸோ அது வந்து அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது. இப்போ பாகிஸ்தானுக்கு விசா கிடைக்கிறது அப்படிங்கிறது குதிரை கொம்பு அப்படின்னா எல்லாருமே சொல்றாங்க. நிறைய டிராவல் விளாக்கர்ஸ் கூட நம்ம நிறைய டிராவல் விளாக் வீடியோலாம் பார்க்குறோம்ல.
ம்.
ஸோ ஒரு சாதாரண ஒரு டிராவல் விளாகருக்கு இது கிடைச்சிருக்குமா அப்படிங்கிறது, விசா கிடைக்கிறது வந்து மிகப்பெரிய குதிரை கொம்பு.
கண்டிப்பா.
ஆனா இவங்களுக்கு வந்து கிடைச்சதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க இந்த பாகிஸ்தான் ஹை கமிஷன் இருக்கு இல்லையா இந்தியால, அவங்க கூட நல்ல ஒரு தொடர்புல இருந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது.
ஆமா. ம்.
முதல் முறையா விசா வாங்க போகும்போதே அந்த டேனிஸ் அப்படின்ட்டு சொல்றாங்க.
ஆமா.
அவருடைய பேர் பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ரஹீம் அப்படிங்கிற மாதிரி வருது.
ஆமா, ஆமா.
ஸோ அவர் கூட இவங்களுக்கு வந்து ஒரு தொடர்பு ஏற்படுது, தொடர்புனா ஒரு நட்பு ஏற்படுது.
நட்பு.
ஸோ அந்த நட்பின் மூலமா பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இவங்க வந்து பாகிஸ்தானுக்கு போறதுக்கான விசாக்கள் வந்து அடுத்தடுத்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பாகிஸ்தான் ஹை கமிஷன்ல ஒரு இஃப்தார் நோன்பு திறக்கும் விழா நடக்குது.
ம்.
அந்த விழாக்குமே இவங்க போயிருக்காங்க. அப்ப அந்த டேனிஸ் மட்டும் இல்லாம அவர் கூட இருக்கக்கூடிய அவருடைய மனைவி கூடயுமே இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நெருக்கமான உறவு இருக்கு. நம்ம அந்த வீடியோலயே பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து முதல் முறையா பேசுற மாதிரிலாம் இருக்காது.
ம்.
ஸோ அவங்க ஏற்கனவே பழகுன மாதிரி தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே அறிமுகமாகி பழகுன மாதிரி தான் அந்த வீடியோவே இருக்கும்.
ஆமா, அதுல அவங்க என்ன சொல்றாங்க, குறிப்பிட்ட வார்த்தை என்னன்னா, இந்த மாதிரி நான் ஒரு நிகழ்வை பார்த்ததே இல்லை, இப்படி ஒரு இஃப்தார் நோன்பை நான் பார்த்ததே கிடையாது, அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஸோ அதன் மூலமா தான் இவங்க அடிக்கடி பாகிஸ்தானுக்கு போயிட்டு வந்ததா கூறப்படுது.
ம்.
ஸோ இவங்க பாகிஸ்தானுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் கூட, அதாவது இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சிலர் கூட இவங்களுக்கு வந்து தொடர்பு ஏற்படுது.
ம்.
அதன் மூலமா இவங்க நிறைய சோர்ஸ் வந்து அங்க கொடுத்திருக்கலாம் அப்படின்னு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் போலீசார் இவங்களை கைது பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அவங்களுடைய வீடியோக்கள்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு குரூப்பா ஒரு இடத்துக்கு போவாங்க.
ம்.
இப்போ பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு இடமோ இல்லை வேற ஏதாவது ஒரு இடத்துக்கோ போவாங்க.
ம்.
அங்க போகும்போது அவங்க குரூப் வந்து ஒரு சில இடத்துல இவங்க கழட்டி விட்டுட்டு இவங்க தனியா ஒரு இடத்துக்கு போவாங்க. அங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு முக்கியமான நபர்கள், இல்ல இந்த தீவிரவாத அமைப்புகளை சேர்ந்த முக்கியமான நபர்கள்லாம் அந்த இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு.
ம்.
அது வந்து அந்த வீடியோலயே நம்ம பார்த்தாலே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா. எதுக்காக அப்படி தனியா போயிருக்க அப்படி வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ஸோ தகவலை ஒருவேளை பரிமாற்றம் நடந்திருக்கலாம், அங்க இங்க இருக்க உள்ள தகவல்லாம் அங்க பரிமாற்றம் நடந்திருக்கலாம் அப்படின்னு யூகிக்க முடியுது.
ம். ம். ம்.
ஸோ இவங்க போடுற இந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே நிறைய கண்டென்ட், நிறைய ரீல்ஸ்லாம் அந்த பாகிஸ்தான் ரிலேட்டடாவே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே எது ரிலேட்டடா இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த இந்தியா பிட்வீன் பாகிஸ்தான். ஸோ அவங்கள அந்த அதாவது கம்பேரிசன் பண்ணி போடுற மாதிரியே தான் இருந்துச்சு அந்த வீடியோஸ் எல்லாமே.
ம்.
ஸோ இந்த டூ மந்த்ஸ் பேக், அதாவது இதுக்கு முன்னாடி தான் போட்டிருந்தாங்க.
ம்.
தொடர்ச்சியா அந்த கல்ச்சர் சம்பந்தமா இது சம்பந்தமா தான் அந்த கவரேஜ் ஃபுல்லாவே இருந்துச்சு.
ம்.
ஸோ பாகிஸ்தான் வர்சஸ் இந்தியா அந்த கம்பேரிசன் பண்ற மாதிரியே தான் இருந்தது எல்லா வீடியோஸுமே.
ஆமா. நிறைய வீடியோக்கள்ல பாகிஸ்தானை குளோரிஃபை பண்ணியிருப்பாங்க. பாருங்க பாகிஸ்தான் எவ்வளவு ஒரு அற்புதமான பூமி, இது வந்து தங்கமும் வைரமுமா ஜொலிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க.
ம். ம்.
பாகிஸ்தானுடைய உண்மை நிலையை மறைத்து அதை வந்து ஒரு பாருங்கப்பா இது வந்து ஒரு சொர்க்க பூமி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஒரு பாகிஸ்தானை வந்து அவங்க வந்து பெருமைப்படுத்தி சொல்லியிருப்பாங்க.
ம்.
அதை வந்து நம்ம எந்த விதமான குறையும் சொல்லலை. ஏன் அப்படின்னா ஒரு நாடு நல்லா இருந்துச்சுன்னா நீங்க நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நாங்க வந்து அதை வந்து எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
ஆனா நீங்க ஏன் கம்பேர் பண்றீங்க?
ம்.
இந்தியாவை மட்டம் தட்டிட்டு பாகிஸ்தான் நல்லா இருக்கு பாருங்கப்பா, இந்தியா கூட கம்பேர் பண்ணுங்க, அதை விட இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது ஒரு இந்தியர் அப்படி பண்ணுவாங்களா?
ஆமா. ம். ஒரு கண்ட்ரி நல்லா இருக்கு, அங்க எல்லா வளமும் இருக்கு அப்படின்னு சொல்றது எல்லா தார்மீக உரிமையுமே இருக்கு.
ம். ம்.
ஆனா நீ நீ வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த தாய்நாட்டை வந்து மட்டம் தட்டிட்டு பேசும்போதுதான் இங்க ஒரு கேள்வி எழுது.
ம்.
சோ அப்ப நீ என்ன வேலைக்காக அங்க போயிருக்க, என்ன பண்றதுக்காக போயிருக்க அப்படிங்கிற கேள்வி எழும் எல்லாருக்குமே.
ம். இவங்களுக்கு பாகிஸ்தானை சேர்ந்த உளவுத்துறையில இருக்கக்கூடிய ஒருத்தரோட ரொம்பவே நெருக்கம் ஏற்படுது.
ம். ம்.
அவர் கூட பாத்தீங்க அப்படின்னா இந்தோனேசியால இருக்கக்கூடிய பாலி தீவு இருக்கு இல்லையா, அங்கவே இவங்க சுற்றுலா போயிருக்காங்க.
பாலில.
ஸோ இதன் அடிப்படையில தான் இவங்க மேல ஒரு சந்தேகம் எழுது.
ம்.
அது மட்டும் இல்லாம இப்ப பெஹல்காம் சம்பவம் நடந்தப்ப கூட அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி காஷ்மீருக்கு போயிருக்கேன், ஆனா இந்த சம்பவத்தை பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு இனிமே நான் காஷ்மீருக்கு போவேனா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துருது, அந்த அளவுக்கு எனக்கு ஒரு பதட்டம் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
ம். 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 ஸோ இந்த இடத்துல என்ன கவனிக்கணும் அப்படின்னா, காஷ்மீர் வந்து ஒரு கலவர பூமி.
ம்.
ஸோ அப்படிங்கிற ஒரு நேரட்டிவ் தான் செட் பண்றதுக்காக இந்த மாதிரியான நிகழ்வுலாம் நடத்துனாங்க.
ம். ம்.
ஸோ இவங்களுடைய அஜெண்டாவுமே பாருங்களேன். ஸோ இனிமேல அந்த காஷ்மீருக்கு போக முடியுமா, அதாவது இவங்களும் அதே நேரட்டிவ் செட் பண்றாங்க.
ம்.
ஸோ அது ஒரு கலவர பூமி அப்படிங்கிற ஒரு நேரட்டிவ் செட் பண்றதுக்கான பாக்குறாங்க.
ம்.
ஸோ அப்புறம் ரெண்டு பேரோட அஜெண்டாவுமே ஒன்னா தான் இருக்கு நம்ம இப்ப பார்க்க போனோம்னா.
ம்.
ஸோ இதன் அடிப்படையில தான் இவங்க மேல வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அது என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎன்எஸ் ஒன் ஃபிஃப்டி டூ அதிகாரப்பூர்வ ரகசிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவுகள்ல மூணு, நாலு மற்றும் ஐந்தின் பிரிவுகள் கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
ம்.
ஸோ இவங்களை ஐந்து நாட்கள் விசாரணையில் எடுத்திருக்காங்க இப்போ போலீசார். ஸோ தொடர்ந்து விசாரணை நடத்த போறாங்க. அதன் பிறகுதான் இவங்க என்னென்ன மாதிரியான தகவல்களை பகிர்ந்தாங்க, அப்படி இல்லைன்னா இவங்க வந்து எதுவும் தகவல்களை பகிரலையா அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும்.
ம்.
இத்தனை குற்றச்சாட்டுகள் அவங்க மேல இருந்தாலுமே, தாய்நாட்டுக்கு எதிரான கருத்துக்களை சொன்னாலுமே, ஒரு சாதாரண சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அவங்க என்னப்பா தகவலை பகிர்ந்துட போறாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் இருக்கு.
ம்.
ஆனா என்னன்னா, அவங்க எந்தெந்த நபர்கள் கூட தொடர்புல இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இதுல மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு.
ம்.
அதுபோல அவங்க போன்ல இருந்த நம்பர்ஸுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அந்த நம்பர் வந்து ஒரு பெண்ணுடைய நம்பரா இருக்கும்.
ஆமா.
அது வந்து ஒரு இஸ்லாமியரோட நண்பரா இருக்கும்.
ம்.
ஆனா அது போன்ல எப்படி பதிஞ்சு வச்சிருக்காங்கன்னா, ஒரு இந்து பேரை போட்டு ஒரு ஆண் பேரை போட்டு பதிஞ்சு வச்சிருக்காங்க.
ம். ஸோ அப்பவே நமக்கான அந்த சந்தேகம் வந்து கண்டிப்பா எழும்.
ம். ம்.
ஸோ ஆனா நிறைய பேருக்கு இங்க ஒரு விஷயம், அதாவது நிறைய ஊடகங்கள், செய்தி ஊடகங்கள், அதாவது இங்க இருக்க இந்த நிறைய டைம்ஸ் now, NDTV, republic இந்த மாதிரி டிவிலாம் என்ன பதிவிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஹரியானா பஞ்சாப்ல இருக்கக்கூடிய அந்த ஆர்மி பேஸ்லாம் இருக்குல்ல, ஸோ இது சம்பந்தமா அந்த ஆர்மி சம்பந்தமான ரிலேட்டடா உள்ள எல்லா தகவலுமே பரிமாறப்பட்டிருக்கு.
ம். ம். ஆமா. ம்.
இந்தோனேஷியால இருக்கக்கூடிய அந்த பாலி போயிருந்தாங்கல்ல, ஸோ அப்ப இந்த தகவல் பரிமாற்றம் நடந்திருக்கு.
ம்.
ஸோ இதன் அடிப்படையில மட்டும்தான், அதாவது இந்த ஹரியானா பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஏர்பேஸ் ஆர்மி சம்பந்தமான தகவல்களை பரிமாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறனால மட்டும்தான் இந்த வழக்கு பதியப்பட்டிருக்கு அப்படின்னு கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தியிருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ அதனாலதான் வழக்கும் பதிஞ்சு இந்த ஐந்து நாள் கஸ்டடி அப்படிங்கிறதும்.
ஆமா. இப்ப நெறைய பேர் சொல்லுவாங்க. அதாவது பாருங்க, பாகிஸ்தான வந்து நீங்க ஏங்க தப்பா பேசுறீங்க?
ம்.
பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை நடந்திருக்கு.
ம்.
நம்ம மக்கள் எப்படி கஷ்டப்படுறோமோ அப்படிதான் அவங்களுமே கஷ்டப்படுவாங்க. பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்கல்ல. சோ அவங்க ஆ.
ஆமா, நிறைய பேர் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா பெரிய பெரிய இன்ஃபுளுன்சர்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அதாவது நிறைய அந்த விக்கிபீடியா பார்த்துட்டு படிச்சுட்டு சொல்றவங்க.
ஆமா.
ரெண்டாவது சமீபத்துல ஒரு பெரிய ஸ்கேம்ல மாட்டின ஒரு நபர், அதாவது இந்த எலக்ட்ரானிக் சம்பந்தமா அந்த இதெல்லாம் பேசுவாரு, அதாவது டெக்கி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். சோ நீங்க சொன்ன மாரி தான் தமிழ்நாட்டை சேர்ந்த நெறைய விளாகர்ஸ் கூட பாகிஸ்தானுக்கு போய் பாருங்கப்பா, பாகிஸ்தான் ஒரு கடவுளின் தேசம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
சோ அவங்களுமே இப்ப கண்காணிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கு.
ம். ஆமா. அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அங்க போயிட்டு பாருங்கப்பா அவங்களும் மனுஷன் தானே, ஸோ அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மனிதம் இருக்கு.
ம். ம். ம்.
இந்த கிட்டத்தட்ட இந்த ஒரு பாட்டெல்லாம் போடுவாங்கல்ல, மதம் என பிரிந்தது போதும், அந்த மாதிரிலாம் போட்டு பேக்ரவுண்ட்ல மியூசிக்லாம் போட்டு ஃபயர் விடுவாங்க.
ம். ஆமா. ம்.
ஸோ அவங்களும் மனுஷன் தானே.
ம். ம்.
இங்க வேர்ல்டு கப் நடக்கும்போது கூட என்ன பண்ணாங்க அப்படின்னா, சேப்பாக்குல அதே இன்ஃபுளுசர் போயிட்டு பாகிஸ்தான் கூட உட்காந்துட்டு ஒரு போட்டோ எடுத்து அதை வேணும்னு இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டாரு.
ம். ம்.
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, இங்க உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் மட்டும் தான் தெரியும், ஆனா அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே தெரியாது.
ம்.
பயங்கரவாதத்துக்கு எந்த அளவுக்கு அந்த அங்க உள்ள மக்கள் உதவி பண்றாங்க, நிதி மூலியமா எந்த அளவுக்கு உதவி பண்றாங்க, ஸோ இருப்பிடம் மூலியமா எந்த அளவுக்கு உதவி பண்றாங்க அப்படிங்கிற எந்த விஷயமும் தெரியாது. ஸோ அந்த பயங்கரவாதத்தினால நம்மளுடைய தாய்நாடு எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கிற விஷயமும் தெரியாது.
ம்.
இல்ல அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டே அவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கணும். இல்ல இந்த மாதிரி ஒரு ஒரு அஜெண்டாவோட ஒரு நெரேட்டிவோட இங்க இருக்க எதிர்கட்சிகளுக்கு வேலை பார்க்குற விதமா, ஸோ ஒரு அஜெண்டாவோட தான் இதெல்லாம் பண்ணியிருக்கணும். ஆனா இவங்க எல்லாரும் பண்றது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இங்க இருந்துகிட்டு bjp எதிர்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இவங்க பண்றது எல்லாமே நேஷனுக்கு அகேன்ஸ்டா பண்ணிட்டு இருக்காங்கிறது இவங்களுக்கு இன்ன வரைக்கும் தெரியல. பேட்ரியாட்டிசமா பேசினாலே அது bjp க்கு சம்பந்தமா பேசுறது அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு நேரட்டிவ் இங்க செட் பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டுல.
ஆமா. நேத்து கூட பாத்தீங்க அப்படின்னா, தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்களா, பாகிஸ்தானுக்கு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்தாரு.
ம். நயினார் நாகேந்திரன். ம்.
ஸோ இதுக்கு மனோ தங்கராஜ் அவர்கள் திமுக அமைச்சரா இருக்கார் இல்லையா, அவர் சொல்றாரு, நயினார் நாகேந்திரன் வந்து தமிழக பாஜக தலைவரானதுக்கு அப்புறமா ஜாதி வெறியும் மத வெறியும் அதிகரிச்சிருச்சு அவருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அவர் ஒண்ணுமே சொல்லல. எப்பா நீங்க ஏன்பா எங்க நாட்டுக்கு எதிராக செயல்படுறீங்க, நீங்க நாட்டுக்கு எதிராக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த நாடு விருப்பமா இருக்கோ அங்க போயிருங்கன்னு தான் சொல்றாரு.
ம்.
இதுல எந்த ஒரு ஹேட்டட் ஸ்பீச்சுமே கிடையாது.
ஜாதி வெறியும் மத வெறியும். சோ கன்னியாகுமரிக்காரன்னு நினைக்கிறேன் அவரு.
ஆமா ஆமா.
அங்க போயிட்டு அவர் ஊர்ல நாகர்கோவில்ல அவர் என்னென்ன இந்த மேயர் சம்பந்தமா என்னென்ன ஜாதி பாலிடிக்ஸ் பண்ணாரு அப்படிங்கிறது அங்க உள்ளவங்கள்ட்ட போய் கேட்டிருந்தா தெரியும் மனோ தங்கராஜ் எவ்வளவு ஜாதி பாலிடிக்ஸ் பண்ணாரு அப்படின்றது.
இதே மாதிரி தான் பவன் கல்யாண், ஆந்திராவினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் அவர்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, ஏங்க உங்களுக்கு பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ண ஆசையா இருக்கா, போங்க பாகிஸ்தானுக்கு, அது வளமான நாடு தானே, அமைதியான நாடு தானே, அங்க போய் இருங்க அப்படின்னாரு.
ம்.
ஸோ இப்படி சொல்லக்கூடிய எல்லா நபர்களையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முத்திரையில குத்துறாங்க அவங்க மேல.
ம்.
இவன் வந்து ஒரு சங்கி, இவன் வந்து ஒரு பாஜகவோட ஆளு, இவன் வந்து சிறுபான்மையினர்களுக்கு எதிரானவன் அப்படிங்கிற மாதிரி குத்துறாங்க.
ம். ம்.
அவங்க வந்து எந்த ஒரு மதத்துக்கோ எந்த ஒரு குழுக்களுக்கோ எதிராக பேசுறவங்கலாம் கிடையாது. தீவிரவாதத்துக்கு எதிராக தான் அவங்களுடைய கருத்து இருந்திருக்கு.
ம்.
ஆனா தீவிரவாதத்துக்கு எதிராக நீங்க பேசினாலுமே, பயங்கரவாதத்துக்கு எதிராக நீங்க பேசினாலுமே நீங்க ஒரு சங்கி தான், நீங்க வந்து இந்து வெறியர் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு முத்திரையை குத்துறாங்க. ஸோ இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இன்ஃபுளுன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜகவுக்கு ஆதரவா பேசுறதும் தேசத்துக்கு ஆதரவா பேசுறதும் ஒண்ணுன்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்ப தேசத்துக்கு ஆதரவா தான் பவன் கல்யாணும் நயினார் நாகேந்திரனும் பேசியிருக்காங்க. ஆனா அவங்க அதை எப்படி மாத்துறாங்க, இவங்க பாருங்கப்பா பாஜகவுக்கு ஆதரவா பேசுறாங்கன்னு மாத்துறாங்க. ஸோ இவங்க பாஜகவை எதிர்க்கிறேன் அப்படிங்கிற பேர்ல நம்முடைய இந்திய தேசியத்தையும் இந்திய இறையாண்மையும் எதிர்க்கிறாங்க.
ம்.
ஸோ எல்லா விஷயங்களையும் பாருங்க. இப்ப இந்த விஷயமா இருக்கட்டும், பெகல்காம் தீவிரவாத தாக்குதல், இதுக்கு இவங்க யார் யாரெல்லாம் குற்றம் சாட்டுறாங்கன்னு பாருங்க.
ஆமா.
ராணுவத்தை மேல வந்து குற்றத்தை சாட்டுறாங்க. ஏன் அப்படின்னா பாஜக எதிர்க்கணும், பாஜக தான் இப்ப ஆளுங்கட்சியா இருக்கு, ராணுவத்தை எதிர்த்தோம் அப்படின்னா அது பாஜக எதிர்க்கிற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பாஜக தான் இதை பண்ணாங்க, ராணுவம் தான் இதை பண்ணுச்சு, ராணுவம் தான் திட்டமிட்டு பண்ணுச்சு, மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்று சுட்டாங்க, இவங்க வந்து பொய்யான ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி நடந்துச்சுல புல்வாமா தாக்குதல், அதுவுமே பாஜகவால தேர்தலுக்காக திட்டமிட்டு நடத்தப்பட்டது, தேர்தல் வெற்றிக்காக அவங்க பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு ஒரு பொய்யான கருத்தை பரப்புனாங்க.
புல்வாமா. ஆமா.
இந்த புல்வாமா தாக்குதலை பாகிஸ்தான் ராணுவமே ஒத்துக்கிட்டாங்க.
ம். ஆமா.
இது எங்களுடைய பிரில்லியன்ஸ், இதுதான் எங்க இன்டெலிஜென்ஸோட உச்சகட்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அவங்களே ஒத்துக்கிட்டா கூட நாங்க ஒத்துக்கிட மாட்டோம், அதை பாஜக தான் பண்ணுச்சு, இந்திய ராணுவம் தான் பண்ணுச்சு அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய இந்த இன்ஃபுளுசர் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதே போல இந்த நான்கு தீவிரவாதிகள் யாருன்னு அவங்களே சொல்லிட்டாங்க.
ஆமா.
அந்த ஒரு அமைப்பு இருக்குல்ல, டிஆர்எஃப் அப்படிங்கிற அமைப்பு, அவங்களே இதை நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு ஆரம்ப கட்டத்துல ஒத்துக்கிட்டாலும் இவங்க நாங்க அவங்க தான் பண்ணாங்கன்னு ஒத்துக்க மாட்டாங்க, இந்திய ராணுவம் தான் பண்ணுச்சு, modi தான் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
இதை அவங்க தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களா அப்படிங்கிறதான் நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் இருக்காங்களே, இவங்க ஏன் இந்த ஒரு அரசுக்கு தேவைப்படுறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு நெரேட்டிவ் பில்ட் பண்ணணும். அதாவது இதை தான் அந்த நெரேட்டிவ் வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ இந்தியா இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் நடந்துச்சு பாத்தீங்களா, அப்ப கூட இந்த இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாத்தீங்களா, அதாவது நம்மளுடைய ரஃபேலா இருக்கட்டும், நம்மளுடைய அந்த ஃபைட்டர் ஜெட் இந்த மாதிரியான விமானங்கள்லாம் வந்து பாகிஸ்தான் தாக்கிருச்சு, நம்ம அந்த அதுல வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு சின்ன சரிவு ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவ்லாம் நிறைய இன்ஃபுளுசர் பில்ட் பண்ணாங்க. அதாவது பாகிஸ்தான் இன்ஃபுளுசர்ஸா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய நிறைய இன்ஃபுளுசர்ஸ்லாம் இந்த நரேட்டிவ் செட் பண்ணதா பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ பாத்தீங்கன்னா இத அதாவது இந்த இந்தியா தாக்கு இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் முடிஞ்சதுக்கு பின்னாடி பாகிஸ்தான்காரவங்க இதை ஒரு வெற்றியாவே கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த சாகித் அப்ரிடி கூட பாத்தீங்கன்னா ரேலிலாம் போறாரு, எல்லாரும் கையை கட்டுறாரு, அவங்க வெற்றி பெற்றதாவே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, ஒரு ரேலி போனாரு. ஆமா, ம். சோ இந்த மாதிரியான இந்த நரேட்டிவ்லாம் பில்ட் பண்றத வந்து என்னன்னா ஆரம்பத்துல இருந்தே பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த சோ கால்ட் இன்ஃபுளுசர் சொல்லுவாங்க. சோ இவங்க எல்லாம் இந்த நரேட்டிவா பில்ட் பண்ணியிருந்தாங்க. சோ அதனுடைய விளைவு தான் இப்ப அங்க இருக்கக்கூடிய அமைச்சர், அதாவது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அமைச்சருமே என்ன பண்ணிருக்காருன்னா அவங்களுடைய நாடாளுமன்றத்திலே போயிட்டு இந்த பல ஏஐ வீடியோக்கள் இந்த மாதிரியான கிரியேட் பண்ணி போற வீடியோக்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு நாடாளுமன்றத்திலே வச்சு பேசியிருக்காரு.
ம்.
பாத்தீங்களா, நாங்க ஜெயிச்சிட்டோம், நாங்க இது அவங்க இந்தியாவுடைய ஃபைட்டர் ஜெட்டா இருக்கட்டும், விமானங்களை வந்து சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு.
ம்.
ஸோ இதற்கு அங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், கைத்தட்டி கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ ஏதோ உண்மையிலேயே சுட்டு வீழ்த்திட்ட மாதிரி.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு நரேட்டிவ் எல்லாம் பில்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த சோ கால்டு இன்ஃபுளுசர்ஸ்லாம் இந்த நாட்டுக்கு தேவைப்படுது.
தேவைப்படுது. ஏன்னா அவங்க வந்து செய்தியை பதிவிட்டுறாங்க. இப்ப நாம கூட இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோல போட்டிருந்தோம்.
ஆமா, அதாவது
இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த பாலக்கோடு அட்டாக் நடந்துச்சுல, அப்ப பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானை சேர்ந்த ராணுவ வீரர்கள் இறந்து கிடந்தவங்களை தூக்கிட்டு போறதுக்காண்டி வெள்ளக்கொடி காட்டிட்டு வர்றாங்க.
ம் ம் ம்
அது வந்து இப்ப நடந்தது, இந்திய ராணுவ வீரர்கள் அதை வெள்ளக்கொடியை காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதே மாதிரி பல வருடங்களுக்கு முன்னாடி இந்த பயங்கரவாதிகளை வந்து வீழ்த்தி அதை வந்து வரிசையா படுக்க வச்சிருக்காங்க.
ம்
இது யாரு தெரியுமா, இந்திய ராணுவ வீரர்களை நாங்க கொன்னு இப்படி படுக்க வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எது எதெல்லாம் பொய் செய்தி கிடைக்குதோ எல்லாத்தையுமே போடுறாங்க.
ம் ம்
அதே மாதிரி கியூபால ஒரு காட்டு தீ எரியுது.
ம்
அந்த தீ பாத்தீங்க அப்படின்னா காஷ்மீர்ல நாங்க தீயை கொளுத்தி விட்டோம், காஷ்மீர் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இப்படிங்கிற மாதிரி எந்தெந்த வீடியோக்கள்லாம் ஆதாரம் இல்லாம இருக்கோ அதை ஃபுல்லா இந்தியாவுக்கு எதிராக மாத்துறத பாகிஸ்தான் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அதை ஷேர் பண்ற வேலையை தான் இந்த இன்ஃபுளுசர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
இதன் மூலமா பாகிஸ்தான் கை ஓங்கி இருக்கிற மாதிரி தொடர்ந்து நமக்கு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க.
ஒரு ப்ரோபகண்டாவா. ஆமா, கிட்டத்தட்ட அதாவது ஏன் நம்ம இந்த ஒப்பீடு பண்றோம் அப்படின்னா இந்த இன்ஃபுளுசர் வர்சஸ் இந்த ஸ்பை அப்படிங்க.
ம். ம்.
அதாவது jyoti malhotra அப்படிங்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்பை.
ம்.
அதாவது இங்க இருக்கக்கூடிய நிறைய தகவல்களை உளவு பார்த்து கிட்டத்தட்ட அங்க கொடுத்தவங்க.
ம்.
ஆனா இந்த இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க ஒரு ப்ரொபகண்டா பண்றாங்கல்ல, சோ அதை வந்து இங்க பரப்புற வேலையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுடைய நரேட்டிவை தகர்க்கும் விதமா தான் நம்முடைய பாரத பிரதமர் narendra modi அவர்கள் ஒரு நரேட்டிவை செட் பண்ணாரு.
ஆமா,
ஆதம்பூர்ல அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரடையும் ரஃபேலையும் தகர்த்துட்டோம், சுட்டு வீழ்த்திட்டோம்லாம் சொன்னாங்க.
சுட்டு வீழ்த்திட்டோம்.
ஆதம்பூர் ஏர் பேஸையே தடைமட்டமாக்கிட்டோம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல போய் ராணுவ வீரர்களை பாராட்டியது மட்டும் இல்லாம அவருக்கு பின்னாடி அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் ரஃபேலும் இருக்கிற மாதிரி பாத்துக்கிட்டாரு.
ரஃபேல்
ஸோ இதன் மூலமா அவங்களுக்கு ஒரு நம்ம பதிலடி கொடுத்துட்டோம். இதுக்கு காமெடியா பாகிஸ்தான் பிஎம்மும் ஒண்ணு பண்ணாரு.
கிட்டத்தட்ட ஒரு ஆமா
அதே டெய்லர் அதே வாடகை மாதிரி என்ன பண்ணாரு,
போயிட்டு ஒரு டேங்க் ஒரு டேங்கர் மேல ஏறி நின்றுட்டு அப்படியே அவரும் பேசுற மாதிரி, அதாவது காப்பி அப்படியே கிட்டத்தட்ட இங்க இருக்கிறது அப்படியே ஜெராக்ஸ் காப்பி, அதே டெய்லர் அதே வாடகை. நம்மளுடைய பாரத பிரதமர் இருக்கார்ல, சோ அவர் என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா விமானப்படையை சார்ந்த ஒரு விமானத்துல தான் அங்க போயிருந்தாரு, அங்க அதாவது ஆதம்பூர் ஏர்பேஸுக்கு. ஆனா பாகிஸ்தான் பிஎம் ஆன ஷபாஸ் ஷெரீப் இருக்கார்ல, ஸோ அவருக்கு அங்க அந்த மாதிரியான எந்த விதமான இதுவும் இல்லை. ஏன்னா அங்க எதுவுமே இல்லை, அதான் காரணம். தரை வழியா தான் போயிருந்தாரு.
எல்லா ஏர்பேஸும் தாக்கப்பட்டு.
ஆமா, ஸோ அதை வந்து அவங்களே காமிச்சு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட கார்ல, அதாவது ஒரு ஜீப் மாதிரியான ஒரு வாகனத்துல தான் அங்க போயிருந்தாரு அந்த ஏர்பேஸ்க்கு. ஸோ அப்பவே தெரிஞ்சிருச்சு அங்க எதுவுமே இல்லை அப்படிங்கிறத. த அதாவது அங்க உள்ள ஏர்பேஸ்லாம் தாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்பவே தெரிஞ்சிருச்சு. அந்த அங்க வந்து டேங்கு, ஸோ சின்ன சின்ன ஆர்முடு வெப்பன்ஸ் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த டேங்க் மேல தான் ஏறி நின்று அவர் சபாஷ் ஷெரீஃபும் ஆசிம் முனீரும் நின்று பேசிட்டு இருந்தாங்க. இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் அந்த நாட்டுல பல ஏர்பேஸ்களும் அங்க இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் சிஸ்டமுமே நம்ம இந்திய ராணுவத்தால தகர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத. ஸோ இதுதான் ஒரு நெரேட்டிவ் வார்ஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம நாடு வந்து பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா நம்ம கவர்மெண்ட் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டா பண்ணிடுறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய, அதாவது இந்த உள்நாட்டு துரோகிகள்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு எதிராக நம்ம கவர்மெண்ட்னால அதை பெர்ஃபெக்டா பண்ண முடியல அப்படிங்கிறதா நம்மளுடைய கருத்தா இருக்கு.
ஆமா, இப்போ ஒருத்தங்க மாட்டியிருக்காங்க. இதே மாதிரி நிறைய தேச துரோகிகள் இனி வரும் காலத்துல மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவங்க விரித்த வலையில நம்ம இந்திய ராணுவம் விழுந்துச்சா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஆனா இந்திய ராணுவமும் இந்திய அரசும் விதிக்கக்கூடிய வலைகள்ல அவங்க சிக்குவாங்க. தொடர்ந்து இன்னும் பல தேச துரோகிகள் கைது செய்யப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டை நோக்கியும் அவங்களுடைய அந்த விசாரணை வரும்னு எதிர்பார்க்கிறோம் எதிர்பார்க்கிறோம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.